18வது மக்களவைத் தேர்தல் இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு. மொத்தம் 7 கட்டமாக நடக்குது. அதில் இறுதிக்கட்ட தேர்தல் வந்து இன்னைக்கு ஜூன் 1ஆம் தேதி 57 தொகுதிகளில் ஒரு 8 மாநிலங்களில் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கிய முதல் கட்டம் இன்றைக்கு ஜூன் 1ஆம் தேதி 7வது கட்டத்தோட நிறைவடையுது. ஸோ 7வது கட்டம் நிறைவடையுது இல்லை இறுதிக்கட்ட தேர்தல் வந்துட்டாலே இன்னொரு விஷயம் சேர்ந்தே வரும், எக்ஸிட் போல். அதாவது மக்களோட மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு ஒப்பீனியன் போல் வந்து தேர்தலுக்கு முன்னாடி ஒன்று எடுப்பாங்க. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள்ன்றது ரொம்பவே ஒரு முக்கியமானது. அதில் இன்னைக்கு என்ன மாதிரியான கணிப்புகள் வரப்போகுது, யார் ஆட்சிக்கு அமைக்க போகிறா அப்படின்றதெல்லாம் நம்ம இன்னைக்கு ஈவினிங் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ்ன்றது போன எலெக்ஷன்ஸ்ல எல்லாம் எப்படி இருந்துச்சு, அந்த எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி வந்துச்சு, அதாவது ஒவ்வொரு நிறுவனங்களும் என்ன சொன்னாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைசியிலிருந்தே போயிடலாம் அப்படின்னா 2019 தேர்தல்ன்றது ஏற்கனவே பாஜக ஒரு முறை ஆட்சியில் இருந்திருந்தாங்க, மோடி ஒரு முறை பிரதமராக இருந்திருந்தார். 2019ன்றதும் அவங்களுக்கு ஒரு ஈஸி வின்னாக இருக்கும் அப்படின்றது பலரும் தேர்தலுக்கு முன்னாடி கணிச்சிருந்தாங்க. அதே தான் எக்ஸிட் போலில் வந்து ஒவ்வொரு நிறுவனங்களுமே கணிச்சிருந்தாங்க. நம்ம இந்த கார்டில் பார்க்குற மாதிரி இந்தியா டுடே ஆக்சிஸ் வந்து என்டிஏ அலையன்ஸ், அதாவது பாஜக கூட்டணிக்கு வந்து 352 போட்டிருந்தாங்க. நியூஸ் 24 வந்து 350, நியூஸ் 18 வந்து 336. இந்த மாதிரி வரிசையாக எல்லா நிறுவனங்களுமே வந்துட்டு மெஜாரிட்டிக்கு மேலே தான் போட்டிருந்தாங்க. அதாவது 272 அப்படின்ற ஒரு மார்க்குக்கு மேலே தான் பெரும்பாலான நிறுவனங்கள் அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. நியூஸ் எக்ஸா நெட்டாக மட்டும்தான் இல்லை என்டிஏக்கு வந்து தனிப்பெரும் கட்சியாக வருவாங்க, பட் ஆனால் மெஜாரிட்டி வராது அப்படின்னு ஒரு 242 போட்டிருந்தாங்க. அதே மாதிரி யூபிஏ கவர்மெண்ட், அதாவது காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணிக்கு என்ன கொடுத்துருந்தாங்கன்னா எல்லாருமே அந்த ஒரு 150க்கு குறைவான சீட்டு தான் வருவாங்க, அவ்வளோலாம் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி 2014 ரொம்ப ஒரு மோசமான தோல்வி, அந்தளவுக்கு தோல்வி இருக்காது, பட் ஆனால் வந்து ஒரு பெரிய வெற்றியுமா இருக்காது. 93, 95, 115, 121 அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் சொல்லியிருந்தாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நியூஸ் எக்ஸா நெட்டாக தான் என்டிஏக்கு மிக கம்மியான சீட்ஸ் கொடுத்துருந்தாங்க, அதாவது 242. அவங்க தான் யூபிஏக்கு வந்து ஒரே ஒரு நிறுவனமாக 150க்கு மேலே 164 கொடுத்துருந்தாங்க. ஸோ 2019ஓட எக்ஸிட் போல்ஸோட ஆவரேஜ் என்னவா இருந்துச்சு அப்படின்னா பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கு எல்லாரும் சேர்த்து ஆவரேஜாக சொன்ன நம்பர் வந்து 306, காங்கிரஸ் தலைமையிலான யூபிஏ கவர்மெண்ட்டுக்கு வந்து ஆவரேஜாக சொன்னது வந்து 120. கடைசியில் என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி வந்து 353, அதாவது அவங்க கணிச்ச 306ன்றதை விட 47 சீட் அதிகமாக பெற்றிருந்தாங்க. ஸோ 353. அதே மாதிரி யூபிஏ கவர்மெண்ட் வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு 120 சீட் வருவாங்க அப்படின்னு ஒரு ஆவரேஜ் பண்ணி சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு 93. இந்த டிஃப்ரென்ஸ்ன்றது ஒரு 27. அதாவது காங்கிரஸ், அதாவது பாஜக நிறுவனங்கள் கணிச்சதை விட 47 சீட் அதிகமாகவும் காங்கிரஸ் கூட்டணி வந்து நிறுவனங்கள் கணிச்சதை விட 27 சீட் குறைவாகவும் பெற்றிருந்துச்சு. இது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு எக்ஸிட் போல் தான் சொல்லணும். ஏன்னா அந்த 47 27ன்ற நம்பர் உங்களுக்கு பெருசாக இருந்தாலும் பெரும்பாலான நிறுவனங்கள் எல்லாருமே வந்துட்டு பாஜக வந்து தனி மெஜாரிட்டியை பெறும், 300க்கு மேலே பெறும்னு சொல்லியிருந்தாங்க. அதே தான் நடந்துச்சு. அதே மாதிரி காங்கிரஸ் வந்து 100க்கு கீழே தான் கூட்டணி வரும் அப்படின்னு சொன்னதும் நடந்துருச்சு. ஸோ 2019ன்றது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மக்கள் மனநிலை ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தது. அதே தான் இந்த எக்ஸிட் போல் ஒப்பீனியன் போலுமே வந்து நமக்கு கொடுத்திருந்தது. அப்படியே 2014க்கு போவோம். 2014லுமே வந்துட்டு இந்த எக்ஸிட் போல் எடுத்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு ஒரு வெற்றியான இதுதான். ஏன்னா 2004 டு 2014ன்னு UPA 1 UPA 2 ரெண்டு கவர்மெண்ட் வந்து காங்கிரஸோட கவர்மெண்ட் நடந்துருந்துச்சு. பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சு, ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. இதெல்லாம் முன்னெடுத்து ஊழலுக்கு எதிரான ஒரு அரசு, ஒரு பவர் லீடர் வந்து வரப்போறாரு மோடி அப்படின்னு பெரிய ஒரு இமேஜ் கட்டமைக்கப்பட்டு அவங்க வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஆல்மோஸ்ட் வந்து பாஜக ஜெயிக்க போகுது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தது தான். அதே தான் எக்ஸிட் போல்லையுமே ஒவ்வொரு நிறுவனங்களுமே சொல்லியிருந்தாங்க. நியூஸ் 24 சாணக்கியா வந்து என்டிஏ வந்து 340ன்னு சொல்லியிருந்தாங்க. இந்தியா சி ஓட்டர் வந்து 289 சொல்லியிருந்தாங்க. CNN IBN 280 சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி மொத்தம் ஒரு 8 நிறுவனங்கள் இதில் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 7 பேர் வந்து பாஜக கூட்டணிக்கு வந்து மெஜாரிட்டி கிடைக்கும், அதாவது 272 கடந்துருவாங்க அப்படின்னு ஆல்மோஸ்ட் எல்லாருமே சொல்லிட்டாங்க. டைம்ஸ் now மட்டுமே வந்து என்ன சொன்னாங்கன்னா அவங்க தனிப்பெரும் கட்சியாக வருவாங்க, பட் ஆனால் மெஜாரிட்டியாக கிடைக்காது, பாஜக கூட்டணிக்கு 249 தான் கிடைக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. யூபிஏக்கு வந்து எல்லாருமே கணிச்சிட்டாங்க ஆல்மோஸ்ட் 70, 101, 97, யாருமே 150க்கு மேலே கொடுக்கல. எல்லாருமே வந்து 148, 115, 100, 90 அந்த ரேஞ்சில் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ 2014ல் எக்ஸிட் போல் ஒப்பீனியன்ஸ் வந்து ஆவரேஜாக என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ கூட்டணிக்கு 283, அதாவது மெஜாரிட்டியோட ஒரு 10 சீட் 11 சீட் கூட இருப்பாங்க அப்படின்றதும், யூபிஏக்கு வந்து 105, ரொம்பவே ஒரு பிலோ பாரான ஸ்கோரை தான் கொடுத்துருந்தாங்க. ரிசல்ட் என்ன நடந்துச்சு அப்படின்னா அவங்க கணிச்சதை விட கொஞ்சம் அதிகமாகவே ரிசல்ட் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா என்டிஏக்கு வந்து அவங்க எல்லாருமே கணிச்சிருந்தது 283, ஆனால் என்டிஏ எடுத்தது 336. யூபிஏக்கு அவங்க எல்லாருமே கணிச்சது 105, ஆனால் யூபிஏயோட கூட்டணி அந்த அலையன்சஸ்லாம் சேர்ந்து எடுத்தது வெறும் 60. இந்த டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பாஜக கூட்டணி சொன்னதோட 53 சீட்ஸ் அதிகமாக பெற்றிருந்தாங்க. காங்கிரஸ் அதோட கூட்டணி வந்து சொன்னதை விட 45 சீட் கம்மியாக பெற்றிருந்தாங்க. இதுவுமே வந்துட்டு நம்பர் அப்படின்றத தாண்டி இதுவுமே ஒரு ஆவரேஜான ஒரு அபோவ் ஆவரேஜான எக்ஸிட் போல்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே கணிச்சிட்டாங்க பாஜக கூட்டணிக்கு வந்து ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கும், அவங்க தான் ஆட்சி அமைக்க போகிறாங்கன்னு. அதே மாதிரி தான் இந்த தடவையும் நடந்துச்சு. ஸோ இதுதான் 2014. நம்ம சொன்ன மாதிரி 2014 19ன்றது மக்கள் மனநிலை ஓரளவுக்கு எல்லாருமே புரிஞ்சிருந்துச்சு. அதனால இந்த ரெண்டு இதுவுமே வந்துட்டு எக்ஸிட் போல்ஸ்க்குமே வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சுன்னே சொல்லணும். ஆனால் எங்கே சிக்கல் வருது அப்படின்னா 2009 2004 அப்படின்றது ரொம்பவே ஒரு டிசீவிங்கான ஒரு எலெக்ஷன்ஸ்னே சொல்லணும். யாருமே எதிர்பார்க்காதெல்லாம் நிறைய நடந்துச்சு. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 2009ஓட எக்ஸிட் போல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு 4 நிறுவனங்கள் எடுத்திருக்காங்க. அதில் வந்து யூபிஏ அப்போ ஆல்ரெடி ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, யூபிஏ 1 நடந்துச்சு. ஸோ திருப்பியும் அது கண்டினியூ ஆகுமா ஆகாதா அப்படின்ற ஒரு எலெக்ஷன். அப்போ வந்து யூபிஏ 1க்கு வந்துட்டு ஸ்டார் நீல்சன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா 199 seat, CNN IBN 195 seat, India TV C voter 195, headlines today 191. So almost எல்லாருமே சிமிலரான நம்பர், ரொம்பவே டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது. 190, 230, 150 அப்படின்லாம் இல்லை. அந்த 190 டு 199ன்றதுக்குள்ளே தான் பெரும்பாலான நிறுவனங்கள் கொடுத்துருந்தாங்க. அப்படியே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்திருந்தா பார்த்தோன்னா அங்கேயுமே இதே நம்பர்ஸ் தான். வந்து 196, CNN IBN வந்து 175, இந்தியா டிவி சி ஓட்டர் 189, ஹெட்லைன்ஸ் டுடே 180. எக்ஸிட் போலே வந்து ஒரு பயங்கர டஃப்பான எக்ஸிட் போலாக தான் கொடுத்துருந்தாங்க. வந்து செம்ம போட்டி இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் ரிசல்ட் வந்தது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா யூபிஏ வந்து கிளியர் எட்ஜ் எடுத்தாங்க. 262 சீட் அவங்க வந்து எடுத்திருந்தாங்க. என்டிஏவால் 185 அப்படின்னு சொல்லி இந்த நம்பரை கூட எடுக்க முடியல, 158 அப்படின்னு ஒரு நம்பருக்கு சுருங்கிட்டாங்க. ஸோ அப்போது வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் செகண்ட் டைம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆட்சி அமைச்சாங்க. இது வந்து யாருமே எதிர்பார்க்காது. யூபிஏ வந்து வரும், ஆனால் டஃப் ஃபைட் இருக்கும் அப்படின்னு, ஆனால் ஒரு 100 சீட்டுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும் ரெண்டுக்கும் அப்படின்றத யாருமே எதிர்பார்க்கவும் இல்லை. அது வந்து ஒரு புதுவிதான ரிசல்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ 2009 எப்படின்னா 2004 யார் எப்படி எதிர்பார்த்துருக்க முடியுமா அப்படின்னா அது யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. பலருக்குமே வந்து அது வந்து அப்படியே கான்ட்ரடிக்ஷனான நம்பர் தான் அந்த நம்பர்ஸை நம்ம பார்க்கும்போது. ஏன்னா அப்போ வந்து பாஜக ஒரு கவர்மெண்ட் இருந்துச்சு, இந்தியா ஷைனிங்னு சொல்லிட்டு பெரிய லெவலில் அவங்க ப்ரொமோட் பண்ணாங்க, வாஜ்பாய் இருந்தார். ஸோ எல்லாருமே வந்துட்டு பாஜக தான் ஜெயிக்க போகுது அப்படின்ற ஒரு மனநிலையில் இருந்தாங்க. அதே மாதிரி தான் வந்து எக்ஸிட் போல்ஸுமே சொல்லியிருந்தாங்க. அப்போ 2004 எக்ஸிட் போல்ஸ்லாம் எப்படி இருந்திருக்கு அப்படின்னா நீங்களே அந்த கார்டை பார்க்கலாம். என்டிஏக்கு 248, ஆஜ்டெக் வந்து 248 கொடுக்குறாங்க, என்டிடி வந்து 230 to 250 கொடுக்குறாங்க, ஸ்டார் நியூஸ் வந்து 263 to 275. So இந்த மாதிரி எல்லாருமே வந்துட்டு 230 அந்த மார்க்குக்கு மேலே தான் கொடுத்துருக்காங்க. காங்கிரஸுக்கு கொடுத்த நம்பர்ஸ்லாம் நீங்கள் பார்க்க முடியும், 190, 170, 170 அந்த ரேஞ்சில் தான். ஸோ ஆவரேஜாக என்டிஏக்கு வந்து 250க்கு மேலே 255, காங்கிரஸுக்கு ஒரு 183 அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து அப்படியே உல்டாவாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லணும். அதர்ஸ் வந்து இங்கேயும் இருக்குது. அதர்ஸ் வந்து ஒரு 105 கொடுத்துருந்தாங்க. மித்த மாநில கட்சிகள்லாம் சேர்ந்து அதர்ஸ்ன்றது ஒரு 105 கொடுத்துருந்தாங்க. ஆனால் ரிசல்ட் என்னவா மாறிடுச்சு அப்படின்னா என்டிஏக்கு அவங்க எல்லாருமே சொன்ன ஒரு 250, 260 அந்த ரேஞ்சில் இல்லாமல் அங்கேருந்து ஒரு 60-70 சீட் குறைஞ்சி 187 அப்படின்ற நம்பருக்கு வந்துட்டாங்க. பட் ஆனால் காங்கிரஸ் வந்து அவங்களுக்கு ஆவரேஜாக சொன்ன 180லேருந்து 220க்குன்றதை புஷ் பண்ணிட்டாங்க. இதில் மெயினாக நடந்தது என்ன அப்படின்னா அந்த அதர்ஸ்ன்றதோட கோயிலேஷன் பண்ணி காங்கிரஸ் வந்து கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இது வந்து ஒரு டிசீவிங்கான ரிசல்ட்ஸ் அப்படின்னே சொல்லணும். ஏன்னா யாருமே எதிர்பார்க்கல, எல்லாருமே பிஜேபிக்கு தான் ஒரு என்டிஏக்கு தான் ஒரு எட்ஜு கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் காங்கிரஸ் அதையும் மீறி ஒரு நல்ல ஒரு நம்பர்ஸ் எடுத்து அந்த நம்பர்ஸ் மூலமாக அலையன்ஸ் பார்ட்டிஸையும் கூட வச்சு ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு 4 எலெக்ஷன்ஸோட எக்ஸிட் போல்ஸை தான் நம்ம இதை பார்த்தோம். 2004, 9, 14, 2019. 2014, 19ன்றது ரொம்பவே ஒரு ஆப்வியஸான ரிசல்ட்ஸாக இருந்துச்சு. எல்லாருமே கிளியர் எட்ஜ் என்டிஏ கூட்டணி கொடுத்துருந்தாங்க. அதே தான் நம்ம ரிசல்ட்ஸ்லையும் பார்த்துருந்தோம். பட் ஆனால் 2004, 9ன்றது அப்படி கிடையாது. கொஞ்சம் டஃப்பான தான் இருந்துச்சு. டஃப்பான நம்பர்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து காங்கிரஸ் வந்து எட்ஜ் எடுத்து ஜெயிச்சிருந்ததெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இன்னைக்கான எக்ஸிட் போல் அப்படின்றது எப்படி கொடுக்க போகிறாங்க, அதுக்கான ரிசல்ட் எப்படி வருது, 2014, 19 மாதிரி கிளியராக கொடுத்துருவாங்களா, இல்லை 2004, 9 மாதிரி வரப்போதா அப்படின்றத நம்ம இன்னைக்கு தெரிஞ்சிட முடியாது. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய எக்ஸிட் போல்ஸை ஜூன் 4ஆம் தேதி வரக்கூடிய ரிசல்ட்டோட கம்பேர் பண்ணி அதையும் பார்த்துடலாம்.